தியாக திருநாளான பக்ரீத் பண்டிகையை இஸ்லாமியர்கள் கொண்டாட என்ன காரணம், அதன் சிறப்புகள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோல தெளிவா சொல்றேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஹஜ் பெருநாள் அல்லது தியாக திருநாள் என்று அழைக்கப்படும் பக்ரீத் பண்டிகையானது உலகம் முழுக்க இருக்க இஸ்லாமியர்களால கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான பண்டிகை. இந்த நாள்ல அவங்க புத்தாடை அணிந்து மசூதிகள்ல சிறப்பு தொழுகையில ஈடுபடுவாங்க. இறை தூதர் இப்ராஹிம் நபிகளின் தியாகத்தை நினைவு கூறும் ஒரு திருநாளா துல்ஹஜ்ஜ் மாதம் 10வது நாள் பக்ரீத் பண்டிகையானது கொண்டாடப்படுது. இஸ்லாமியர்களால நம்பப்படும் இப்ராஹிம் என்ற இறை தூதர் 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஈராக்ல வாழ்ந்து வந்ததா சொல்லப்படுது. இறை தூதர் இப்ராஹிம் நபிக்கு சாரா மற்றும் ஆஜிரான்னு 2 மனைவியர் இருந்தாங்க. இப்ராஹிமுக்கு 85 வயதான போது ஆஜிராவுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அவரோட பெயர் இஸ்மாயில் நபி. சில வருஷங்கள் கழிச்சு அவரோட இன்னொரு மனைவியான சாராவுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அவரோட பெயர் இஸ்ஆக் நபி. ஒரு முறை இப்ராஹிம் நபியோட கனவுல இறைவன் தோன்றி உம்முடைய மகன் இஸ்மாயில என் பெயர்ல அறுத்து பலியிடன்னு கட்டளையிட்டிருக்காரு. இறை தூதருக்கு வரும் கனவுகள் வெறும் கனவுகள் கிடையாது, அது கடவுளின் கடிதங்கள். இறைவனின் கட்டளையை நிறைவேற்ற இப்ராஹிம் நபி தன் கனவை பற்றி மகன் இஸ்மாயில் கிட்ட சொல்றாரு. அதுக்கு இஸ்மாயில் என்ன சொல்றாருன்னா, தங்களுக்கு அல்லாஹ் என்ன கட்டளை இட்டாரோ அதை நிறைவேற்றுங்க அப்படின்னும், நான் நிச்சயமா பொறுமையோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன ஒரு நம்பிக்கை பாருங்க. அதுக்கு பிறகு இப்ராஹிம் நபி தன் மகன் இஸ்மாயிலை கூட்டிட்டு மீனா என்னும் மலையடி வாரத்திற்கு போறாரு. பிள்ளையினோட பாச தடுக்காம இருக்க தன் கண்களை துணியால கட்டி மகன் கழுத்துல கூர்மையான கத்திய வச்சு அல்லாஹ் மிக பெரியவன் அப்படின்னு கூறி வெட்ட தயாரான சமயம் அப்போ இறைவன் சிப்ரையில் என்ற வான தூதரை அனுப்பி இஸ்மாயில பலியிடுவதை தடுத்து நிறுத்தியிருக்காரு. அப்போ இறைவன் இஸ்மாயிலுக்கு பதில் ஒரு ஆட்டை பலியிட ஆணையிடுறாரு. எல்லா புகழும் அல்லாவுக்கே, அனைத்தின் மீதும் ஆற்றல் கொண்டவன் அவனே, அவனை தவிர வணக்கத்துக்கு உரியவன் வேறு யாரும் இல்லை, நீயே என் அதிபதி அப்படின்னு தன்னை சோதித்த இறைவனுக்கு நன்றி செலுத்துறாரு. இதன் நினைவாதான் நபி முகமது இந்த நாள்ல நீங்க எல்லாரும் அந்த தியாகத்தை நினைவு கொள்ள உங்களின் வசதி உள்ளவர் ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்து அதன் கறியை ஏழைகளுக்கு கொடுத்து கொண்டாடுகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இஸ்லாமியர்கள் இந்த நன்னாள்ல சிறப்பு தொழுகைகள் நடத்தப்படுறது மட்டும் இல்லாம புத்தாடை அணிந்தும் தங்கள் வீடுகள்ல ஆடு மாடு ஒட்டகம் போன்றவற்றை இறைவனின் பெயர்ல பலியிட்டு அவற்றை 3 சம பங்களா பிரிச்சு ஒரு பங்கை அண்டை வீட்டாருக்கும் நண்பர்களுக்கும், மற்றொரு பங்கை ஏழைகளுக்கும் கொடுத்துட்டு மூன்றாவது பங்கை தங்கள் தேவைகளுக்கு பயன்படுத்துறாங்க.